வானதூதர்களின் அரசியாம் அன்னை மரியாவிடம் மன்றாட்டு. வானதூதர்களின் கன்னிகையே, போர்சியுங்குல்லா போர்சியுங்குலா திருத்தலத்தில் பல நூற்றாண்டுகளாக உமது இரக்கத்தின் அரியணையை அமைத்திருப்பவரே, உம்மை நம்பியிருக்கும் உமது பிள்ளைகளின் செபத்தை கேட்டருளும். புனித பிரான்சிஸின் இதயத்திற்கு மிகவும் பிரியமானதும் ஆண்டவரின் உறைவிடமுமான இந்த புனித இடத்திலிருந்து நீர் எப்பொழுதும் மக்கள் அனைவரையும் அன்பு செய்யவே அழைக்கிறீர். உமது கனிவான கண்கள் உம்மை தேடி வரும் பிள்ளைகளுக்கும் தூரத்திலிருந்து உம் உதவி கேட்டு திரும்புவோருக்கும் உமது தளராத தாய்மை பராமரிப்பையும் இறை உதவியையும் உறுதியளிக்கின்றன. நீரே எங்கள் இனிய அரசியும் எங்களின் ஒரே நம்பிக்கையுமானவர். வானதூதர்களின் அரசியே, புனித பிரான்சிஸின் பரிந்துரை வழியாக எங்கள் பாவங்களுக்கு மன்னிப்பை பெற்றுத்தாரும். பாவத்திலிருந்தும் மந்தகுணத்திலிருந்தும் நாங்கள் விலகியிருக்க எங்களுக்கு உதவி செய்யும். அதன் வழியாக என்றென்றும் உம்மை எங்கள் தாய் என்று அழைக்கும் தகுதியை நாங்கள் பெறுவோமாக. ஒரு காலத்தில் வானதூதர்களும் புனித பிரான்சிஸும் பாடிய அந்த மகிழ்ச்சியின் கீதம்போல பகைமையும் குற்ற உணர்வும் கண்ணீரும் ஆனந்தமாக மாறும் அந்த அமைதியை எங்களுக்குத் தந்து எங்கள் இல்லங்களையும் எங்கள் உழைப்பையும் எங்கள் ஓய்வையும் ஆசீர்வதித்தருளும். தேவையிலும் பசியிலும் இருப்போருக்கும், உடல் மற்றும் ஆன்ம ஆபத்தில் இருப்போருக்கும், துயரத்திலும் மனச்சோர்விலும் வாடுவோருக்கும், நோயாளிகளுக்கும் மரிப்பவர்களுக்கும் உதவி செய்தருளும். உமது அன்பிற்குரிய பிள்ளைகளாகிய எங்களை ஆசீர்வதிப்பது போல மாசற்றவர்களையும் குற்றம் செய்தவர்களையும் விசுவாசிகளையும் வழிதவறிப் போனவர்களையும் நம்பிக்கையுள்ளவர்களையும் சந்தேகத்தில் இருப்பவர்களையும் உமது தாய்மை கலந்த அன்பால் ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். மனிதகுலம் முழுவதையும் ஆசீர்வதியும். இதன் மூலம் மனிதர்கள் அனைவரும் தாங்கள் இறைவனின் பிள்ளைகள் என்பதை உணர்ந்து அன்பின் வழியாக உண்மையான அமைதியையும் நன்மையையும் கண்டடையச் செய்தருளும். ஆமென்.